அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவானின் அதிசார சஞ்சாரம் வருகின்ற ஐப்பசி மாதம் 1ஆம் நாள் ஆங்கில 18/10/2025 சனிக்கிழமை இரவு 7:47 திருக்கணித ரீதியாக குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அதிசாரம் பெற்று கடகராசிக்கு செல்கிறார். அந்த கடகராசியில் கார்த்திகை மாதம் 19ஆம் நாள், அதாவது 5/12/2025 வெள்ளிக்கிழமை வரை சஞ்சரித்து மாலை 5:45 மீண்டும் அவர் வக்ரகதியில் வந்து மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். guru peyarchi ஆகும் வரை அங்கு மிதுனத்தில் தான் சஞ்சரிப்பார். இது கிட்டத்தட்ட ஒரு 49 நாட்கள் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த 49 நாட்கள் என்பது சாதாரண விஷயம் இல்லை, 1.5 மாசத்துக்கு மேலே ஆகுது. 12 ராசிகளுக்கும் என்னென்ன தன்மைகளை வழங்கப் போகிறது, அவர்கள் எவ்வாறெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன தெய்வங்களை வழிபட வேண்டும் என்பதை பற்றி நாம் விரிவாக இந்த பதிவில் ராசி ரீதியாக பார்க்கலாம். மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் வந்து சஞ்சரிக்கிறார். 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு அவர் உங்கள் ராசியை பார்ப்பார், உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்ப்பார், உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார். பொதுவாக 7ல குரு இருந்தா குடும்பம் சரியாக அமையாது. திருமணம் இப்ப பொதுவாக ஜாதகத்திலே ஜனன ஜாதக சேவைக்கு 7ஆம் இடத்த குரு இருக்கும், அவங்க இருந்தாலே திருமணம் ரொம்ப லேட் ஆகும் அப்படிங்கிற ஒரு கூற்று வந்து ஜோதிடத்தை நிலவிக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் ஒரு பொதுவான கருத்து. ஜனன ஜாதகத்தில் எந்த அளவு கிரகங்கள் மோசமாக இருந்தாலும் இந்த கோச்சார ரீதியாக அந்த கிரகங்கள் சில நற்பலன்களை தரக்கூடிய இடங்களுக்கு வரும் பொழுது அது சாதகமான விஷயங்கள் நடக்கும், ஒரு ரிலீஃப் கொண்டு கண்டிப்பாக உண்டு. இப்ப அந்த மாதிரி ஒரு கோச்சார ரீதியாக உங்களுக்கு குரு அதிசாரம் பெற்று 49 நாளைக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரித்துக் கொண்டிருக்க போகிறார். அதனால நட்பு வட்டாரிடம் எச்சரிக்கையுடன் பழகுங்கள். ஆணாயிருந்தால் மனைவியிடமும் பெண்ணாயிருந்தால் கணவனிடமும் வார்த்தைகளை கொஞ்சம் அளவோடு பேசிக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு சால சிறந்தது. தேவையற்ற விவாதங்கள், வார்த்தைகளை வெளியிடுவதனால் ஏற்படும் பிரச்சனைகள் குடும்பத்தில் வந்து ஒரு சிக்கல் வந்துடக்கூடாது. இதெல்லாம் பார்க்கணும். தொழில் ரீதியாக யாருக்காவது தொழில் பார்ட்னர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா பார்ட்னர்ஸ்லாம் ஒரு லிமிட்டோட வச்சுக்கணும். ரொம்பவுமே டீப்பாக போகக்கூடாது. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறதுனால பேசக்கூடாது. எந்த நேரத்தை யாருடைய மனநிலை எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் நடக்க சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இருப்பினும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்ப்பது என்பது கண்டிப்பாக ஒரு அதீத நற்பலன்கள் கண்டிப்பாக உண்டு. ஒரு என்ன தொழில் செய்தா இருந்தாலும் சரி, அதில் ஒரு சற்று முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்தால் பதவி உயர்வுக்கான ஒரு காலகட்டம் என்று நாம் இதை சொல்லலாம். பதவி உயர்வுக்கான காலகட்டம் சொல்லலாம். ஆனால் என்ன என்றால் உங்களுடைய செயல்பாடுகள் தர்ம நெறி தவறாமல் இருக்க வேண்டும். தர்ம நெறி தவறாமல் இருந்தது மட்டுமல்லாமல் ஒரு ஈகை குணத்தோடு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மையில வந்து நீங்க கொண்டு போயிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்க வெற்றி பெற்றுவீங்க வாழ்க்கையில மகராசிக்காரங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் அல்லவா அது. ஆமா, அப்போ வந்து ஒரு புது சம்பளம் வாங்கிட்டோம். சம்பளம் வாங்கினோன்னா வந்து ஒண்ணு சேமிப்புல கொஞ்சமாச்சும் போட்டுடணும். இல்லை என்றால் இயலாதவர்களுக்கு சற்று ஏதாவது உதவிகள் புரிய வேண்டும். ஒரு சின்ன அமௌண்ட்டு. இப்போ வந்து மாதம் 50,000 ரூபா சம்பாதிக்கிறீங்க, அதுக்கு 50,000 ரூபா சம்பளம் வந்திருக்குன்னா ஒரு 100-200 ரூபா நீங்க தானம் பண்ணா போதும். ரொம்ப அதுக்காக ஆயிரக்கணக்காக பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஹோமங்கள் யாகங்கள் செய்யும் இடங்களுக்கு நெய் வாங்கி கொடுங்க, அது நல்லா இருக்கும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு. இது உங்களுக்கு அதீத லாபத்தை கண்டிப்பா இந்த புண்ணியம் உங்களை லாபமாக மாற்றும். அதே சமயத்தில் உங்கள் ராசி அவர் பார்ப்பதால் இதுவரை தேக்க நிலையில் இருந்த உங்களுடைய சரீர ரீதியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் உத்வேகம் கிடைக்கும். ஒரு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அந்த புத்துணர்ச்சியின் மேலும் நீங்கள் இன்னும் தெளிவாக செயல்படுவீங்க. ஆனா அதுக்காக அகலக்கால் வச்சிடாதீங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல குரு இருக்குது, அவ்வளவு சாதகம் அல்ல நான் சொல்லியிருக்கேன். இருக்கிறதுல வந்து சிறப்புடன் வாழ்வதற்குண்டான வேலைகளை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ஒரு உற்சாகத்தோடு வேலை செய்யுங்க. வேலை செய்யற இடத்தையும் ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். பாரு, இவர் எவ்வளவு சுறுசுறுப்பா வேலை செய்யறாருன்னு சொன்ன டயத்தை கண்டித்து நான் கரெக்டா வந்துடுறாரு, பஞ்சுவாலிட்டியை ஃபாலோ பண்றாரு, நற்பெயர்கள் நடப்பது சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்கள் முயற்சியில் உத்வேகம் அதிகரிக்கும். ஒரு உணர்வு பூர்வமாக நீங்க ஒரு வீரியத்தோடு செயல்படுவீர்கள். அது மட்டுமல்லாமல் புதுமண தம்பதிகள், மகர ராசி புதுமண தம்பதிகள் இந்த காலகட்டத்தில் குலதெய்வனை தரிசித்து விட்டு இந்த 40 நாள் குலதெய்வம் தரிசித்து வந்து கணவன் மனைவி இணைந்து இருந்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அவங்க முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கணும், உங்க முயற்சியின் உத்வேகம் அதிகரிக்கும். அந்த உத்வேகத்தின் அதிகரிப்பதின் காரணமாக ஒரு புத்துணர்வு ஏற்படும். அந்த புத்துணர்வின் காரணமாக உங்களுக்கு சரீரத்தை ஒரு புஷ்டி பலம் அதிகரிக்கும்.
கிட்டத்தட்ட குறைபாடுகள் எல்லாம் நீங்கும். நிச்சயமாக உங்களுக்கு சந்தான பாக்கியம் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களை வந்து சந்தான பாக்கியம் உடனே 40 மணி குழந்தை பிறந்தமான தயவுசெய்து கேட்டுறாதீங்க யாரும். அந்த கருதரிக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு பாசிட்டிவ் ஒரு ரிசல்ட் வரும், ஒரு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை விட அற்புத நுட்பங்கள் கண்டிப்பாக நடக்கும். மகர ராசிக்கு ஓரளவு நல்ல விஷயங்கள் தான். இந்த மகர ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்ல போனால், நம்ம ஸ்ரீவைகுண்டம் திருச்செந்தூர் மாவட்டம், மன்னிக்கிறோம், தூத்துக்குடி மாவட்டத்தை ஸ்ரீவைகுண்டத்து பக்கத்துல இருக்கு நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகிரிங்கிற ஊர். அந்த ஆழ்வார் திருநகரி ஊருக்கு ஒரு தடவை சென்று நம்மாழ்வார் சன்னதியை தரிசித்து, அங்க ஒரு புளிய மரம் இருக்கு, நம்மாழ்வார் ஒளிஞ்சிருந்த இடம். சில 2 வயசை விட்டு 14 வயசுல தான் வெளியே வந்தார். நம்மாழ்வார் இருந்த இடம், அந்த புளிய மரத்தை தரிசித்து, நம்மாழ்வார்னாலே குரு, பொதுவாகவே குரு வம்சம்னு எடுத்துக்கிட்டால நம்மாழ்வார் தான் நம்ம குருவா சொல்லுவோம். நம்ம அந்த குருவை போற்றி வணங்கி நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த அதிசார குரு உங்களுக்கு அதீத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
sri kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.